இப்போ நம்ம ஒரு சிக்ஸ்டியில் ரிட்டையர் ஆகுறோம்னு வச்சுக்கோங்க. கன்சிடரிங் the inflation, எவ்வளவு இருந்தால் அது ஒரு டீசென்ட் கார்பஸ்?
இந்த கார்பஸ் எவ்வளவு இருக்கணும் அப்படிங்கிறது மூணு பேசிக்கான விஷயங்களை பொறுத்து அமையும். நம்பர் ஒன், ஒவ்வொரு மாசமும் எவ்வளவு அமௌண்ட் ஆஃப் மணி இருந்தா நம்மளால கம்ஃபர்டபுளான ஒரு லைஃப் வாழ முடியும் அப்படிங்கிற விஷயம். நம்பர் டூ, உங்களுடைய கரண்ட் ஏஜ் என்ன அண்ட் நீங்க ரிட்டையர் ஆக விரும்புற ஏஜ் என்ன. நம்பர் த்ரீ, நம்ம கண்ட்ரியோட கரண்ட் இன்ஃபிளேஷன் ரேட். இப்போ இதை வச்சுட்டு குட்டியா ஒரு கணக்கு போடலாம். இப்போ உங்களுக்கு நாற்பது வயசு ஆகுது அண்ட் நீங்க அறுபது வயசுல ரிட்டையர் ஆக விரும்புறீங்க அப்படின்னு வச்சுப்போம். கம்ஃபர்டபுளா நீங்க ஒரு மாசம் வாழறதுக்கு உங்களுக்கு seventy five thousand per month வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுப்போம். இப்போ நம்ம கண்ட்ரியோட இன்ஃபிளேஷன் ரேட் சிக்ஸ் பர்சன்ட்ல இருக்கு. நீங்க ரிட்டையர் ஆகிறதுக்கும் இப்பைக்கும் நடுவில் இருபது வருஷங்கள் இருக்கு. ஸோ உங்களுடைய ஃபியூச்சர் மந்த்லி எக்ஸ்பென்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா seventy five thousand into one point zero six. அந்த ஜீரோ சிக்ஸ்ங்கிறது six percent inflation raise to the power of twenty. இந்த டுவெண்ட்டி அப்படிங்கிறது எத்தனை வருஷங்கள் இருக்கு அப்படின்றதுக்கான அர்த்தம். அதாவது ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு தேவைப்படும். அண்ட் இது ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்படின்னு பாக்குறதுக்கு டுவெல்லால மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா twenty eight point nine two lakhs, அதாவது கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் தேவைப்படுது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ரூல் அப்படின்னு ஒரு ரூல் இருக்கு. அந்த ரூல் படி கார்பஸ் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கால்குலேட் பண்ணுவோம். கார்பஸ் அப்படிங்கிற அமௌண்ட் உங்களுக்கு மாசம் மாசம் தேவையான அந்த இன்கம் எடுத்துக்கிறதுக்கு உதவணும். அதே சமயம் அந்த கார்பஸ் தீராம இருக்கணும். Which means ஒரு ஃபோர் பர்சன்ட் வித்ட்ராவல் ரேட்ல வச்சுக்கலாம். அப்படின்னா twenty eight point nine two lakhs into twenty five, which means seven point two three crores. இந்த அமௌண்ட் ஒரு பெரிய அமௌண்ட்டா தெரியலாம். பட் சீக்கிரமே இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இந்த அமௌண்ட்டை கண்டிப்பா உங்களால பில்ட் பண்ண முடியும். அண்ட் உங்களுடைய இன்கம் ஏற ஏற உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்காக நீங்க ஒதுக்குற மணியும் ஏத்திக்கிட்டே போகணும். அப்பதான் கம்ஃபர்டபுளான ஒரு லைஃபை நீங்க உங்களுடைய ரிட்டையர்மெண்ட்க்கு அப்புறம் வாழ முடியும். இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் அண்ட் சேவிங் பத்தி நிறைய டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா என்ன ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க.